அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு நாளை முதல் தமிழகம் முழுவதும் அதிரடியான மாற்றம் பேருந்து பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இதுவரைக்கான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் மூலியும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம் வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் தகவல் தெரிவித்தும் இருக்கிறார் இதுகுறித்து மேலும் வெளியான அறிக்கையில் சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை திருச்சி கும்பகோணம் மதுரை திருநெல்வேலி நாகர்கோயில் கன்னியாகுமரி தூத்துக்குடி கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று முன்னூற்றி எண்பத்தைந்து பேருந்துகளும் பதினான்காம் தேதி சனிக்கிழமை என்று முன்னூற்றி ஐம்பது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டு உள்ளது அதேபோல் சென்னை கோயம்புத்திலிருந்து திருவண்ணாமலை நாகை வேளாங்கண்ணி ஓசூர் பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று ஐம்பத்தைந்து பேருந்துகளும் பதினான்காம் தேதி சனிக்கிழமை அன்று ஐம்பத்தைந்து பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்து இயக்க திட்டமிடப்பட்டு உள்ளது மேலும் பெங்களூரு திருப்பூர் ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இரநூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது உள்ளது மாதவரத்திலிருந்து பதிமூணாம் தேதி மற்றும் பதினான்காம் தேதியன்று இருபது பேர் இருபது பேருந்துகளும் இயக்க சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது உள்ளது மேலும் ஞாயிறன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது உள்ளது இந்நிலையில்தான் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமையன்று ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு பயணிகளும் சனிக்கிழமையன்று இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பயணிகளும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையன்று ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவும் செய்துள்ளனர் இந்த எண்ணிக்கையானது மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு டிஎன்எஸ்டிசி டாட் இன் மற்றும் மொபைல் ஆப் மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் இந்த சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து போக்குவரத்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர் எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது